இன்றைக்கு நீதிமொழிகள் 30:27 சொல்லப்பட்டிருக்கிறது, ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்படும் வெட்டுக்கிளிகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பாருங்க, அங்கே ராஜா வழிநடத்துறதுக்கு யாருமே இல்லை, ராஜா இல்லை. ஆனால் வெட்டுக்கிளிகள் வந்து கூட்டம் கூட்டமாக சேர்ந்து அது அதுவாக போகுதாம். இன்றைக்கு நம்மளோட வாழ்க்கையில் நம்ம அப்படி யாராவது நினச்சிக்கிட்டு இருக்கலாம், என்னை வழிநடத்த யாருமே இல்லையா, என்னை கூட்டு போக யாருமே இல்லையா, நான் முன்னேறத்துக்கு யாருமே இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், யூத ராஜசிங்கமாக அவர் தான் நமக்கு வழிநடத்துகிற மேய்ப்பனாக இருக்கிறார். வசனம் அப்படியா சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று. அது இல்லாமல் நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்போது நம்ம தேவனாய கிறிஸ்துவ அவரே நம்ம வழியா இருக்கிறார், அவரே நம் ஜீவனா இருக்கிறார். வழியாகிய அவரை பிடித்து நாம் பற்றி கொள்ளும் போது அவரே நமக்கு போதித்து வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். God bless you.